பல படங்கள் நம்ம பார்த்துருக்கோம் மோஸ்ட்லி எல்லாமே வந்து வெற்றி படங்கள் தான் அவருடைய படத்தில் அவர் ஃபாலோ பண்ணுற ரெண்டு விஷயம் ஆக்ஷன் எந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும் அதே மாதிரி காதலும் இருக்கும் அதாவது அதிரடிக்கும் காதலுக்கும் ஒவ்வொரு படத்துலேயும் வந்து புதிய பரிமாணத்தை கொடுத்த ஒரு இயக்குனர் திருராஜா படத்துலேயுமே வந்து அட்டகாசமான கதைக்களத்தோடு அந்த படத்தை நமக்காக கொடுத்துருக்கக்கூடிய கேப்டன் ஆஃப் த ஷிப் திரு ஏ வெங்கடேஷ் அவர்களே பேசுமாறு அன்புடன் அனைத்து பத்திரிக்கை நண்பர்களுக்கும் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ கிவ் தேங்க் டு கன்னியா ஏன்னா இந்த படத்துடைய எல்லாருமே சொல்லிட்டாங்க ஹீரோயினை நடிச்சிட்ருக்க சரி அப்புறம் சமீப்தா அது ஒரு செகண்ட் ஹீரோயின் மாதிரி படத்தில் முக்கியமான லீட்ரோல் அவங்க ரெண்டு பேரும் வரலை பல முறை ஃபோனில் சத்யா வந்து போராடினார் ஏங்கிட்ட சொன்னார் நானும் பேசி பார்த்தேன் அங்கே படப்பிடிப்பு இங்கே படப்பிடிப்புன்னாங்க புரிஞ்சுக்குவோம் நம்மளாம் இப்போ சினிமாவில் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு விஷயத்த எப்படி அழகாக நாசுக்காக அவாய்ட் பண்ணுவாங்க என்னென்ன ரீசன் சொல்லுவாங்கன்னு தெரியும் அது இந்த படத்துலேயும் அப்கோர்ஸ் நடந்துச்சு என்ன கூட சத்யாவும் வனிதாவும் சேர்ந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் படம் பண்ண ஹீரோக்குள்ளே கூப்பிடுங்க நீங்கள் படம் பண்ண ஹீரோக்குள்ளே கூப்பிடுங்கன்னாங்க நான் சொன்னேன் இங்கே எனக்கு தெரியும் அவங்களாம் வரமாட்டாங்க கூப்பிடுறது வேஸ்ட்டு அப்படின்னே நான் சொன்னேன் இல்லை கூப்பிடுங்க நீங்கள் இவ்வளோ படங்கள் இவ்வளோ ஹீரோவில் வச்சு பேஸ் பண்ணியிருக்கீங்க பண்ணுங்க அப்படின்றப்போ எனக்கு மைண்டில் ஒன்று தோணுச்சு நான் ஒரு ஹீரோவாக இதே மாதிரி இப்போ சத்யா எப்படி ஒரு அப்கமிங் ஹீரோ இருக்கார் ஆ சொல்ல மாதிரி சத்யா வந்து இது ஃபஸ்ட்டு படம் கிடையாது அவர் இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு படங்கள்லாம் பண்ணியிருக்காரு குறிப்பாக சொல்லப்போனால் நெல் மகாராஜன் இப்போ வந்த மகாராஜா இல்லை அப்போ வந்த மகாராஜன் போன்ற படங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படி ஒப்புல இருக்கிற ஹீரோவாக இருக்கிறாரு நாம ஒரு இப்போதானே ஒரு அப்பு ஹீரோக்கு ஒரு படங்கள் ரெண்டு படங்கள் பண்ணி அவர் வந்து சினிமாவில் அவருக்கு ஒரு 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 கம்பேக் மாதிரி கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கும் எனக்கு தெரியும் நான் சொல்ல மாட்டேன் சும்மா இருங்க அப்படின்லாம் நாங்கள் வந்து கூப்பிட்டோம் யாரும் வரலன்னு வச்சுக்கோங்க ஓகே இப்போ வந்துட்டு என்னென்னா இந்த படம் இந்த படம் வந்து என்னென்னா நான் வந்து எனக்கு வந்து சத்யா ஃபோன் பண்ணார் ஒரு நாள் சார் உங்களை மீட் பண்ணோம் அப்படின்னாரு நான் போனேன் போனோடனே எனக்கு வந்து ஒரு கதையை சொன்னார் இந்த கதையை அப்படியே அவர் ஃபுல்லாக சொல்லி முடிச்சுட்டு கதை எப்படி சார் இருக்குன்னு கேட்டார் நான் உண்மையிலே அவர் கதை சொல்லி ஒப்பினியன் கேட்க கூப்பிட்றாருன்னு நினைச்சேன் ஏன்னா நிறைய என்னுடைய சினிமா நண்பர்கள் வந்து கூப்பிட்டு கதை சொல்லி ஒப்பினியன் கேட்பாங்க எனக்கு என்ன கதையை பத்தி என்ன தோணுதோ அதை இமீடியட்டா நான் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு வந்துடுவேன் எனக்கு இந்தந்த இடம் எப்படி தோணுது நல்லா இருக்கு நல்லா இல்லை இல்லை சுமாரா இருக்கு இது இப்படி பண்ணா பெட்டரா இருக்குன்னு என்னுடைய சஜஷன் கொடுத்து வந்துடுவேன் அப்படிதான் அவர் கூப்பிடுறாரு நினச்சி நான் வந்து கதையை ஃபுல்லா கேட்டு முடிச்சுட்டு நல்லா இருக்குங்க சூப்பரா இருக்குது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கமர்ஷியல் இன்கிரீடியன்ஸ் சொல்ல போட்டாச்சுன்னா கரெக்ட் பக்காவா வரும் அப்படின்னு ஒன்னு சார் இந்த கதையை நீங்க தான் டைரக்ட் அப்படின்னாரு எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு ஏன்னா நான் வந்து அந்த கதையை ஒரு தான் அது நம்மளே எனக்கு இந்த இவர் சொன்ன அந்த கதையை வந்து எனக்கு ஒரு புது களம் எனக்கு கமர்ஷியலா அந்த கதையில இருந்தா கூட ரெண்டே கேரக்டர் தான் டிராவல் ஆகுது வேற கேரக்டர் ஃபர்ஸ்ட் ஆஃப்ல கிடையாது ஒரு ஒரு ஆக்ஷன் பத்து நிமிஷத்தில் ஆரம்பிச்சு அப்புறம் இன்டர்வல் வரைக்கும் அந்த ஆக்ஷன் போகுது இது டிஃப்ரெண்டா இருக்க அப்படின்ட்டு நான் அவட்ட உடனே கேட்டது இந்த கதைக்கு என்ன டேரக்டரா அதை செலக்ட் பண்ணீங்க சார் வந்து ஒரு பரபரண ஒரு பிரெசன்டேஷன் வேணும் அதுக்காக அவங்களை கூப்பிட்றாங்க ஓ அப்பதான் நான் நினைச்சா நம்ம பரபரம் அப்படின்ட்டு சொல்லி ஒத்துக்கிட்டு இந்த படத்தை பண்ண முடியல இந்த படம் வந்து ரொம்ப ஒரு குறுகிய கால தயாரிப்புல முடிக்கப்பட்ட படம் லைன் கதையோட லைன் என்ன அப்படின்ற போது அந்த லாக் லைன் சொல்லுவாங்க அது வந்து என்னன்னா வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து சோந்து போறது வந்து எந்த விதத்துலயும் யூஸ் இல்லை அதில் வந்து நம்ம ரொம்ப சாமர்த்தியத்தையும் சாணக்கியத்தனத்தையும் யூஸ் பண்ணி ஜெயிக்கணும் அதுதான் இந்த படத்துல அந்த ஹீரோ பண்ணுவார் அதற்கு அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோவுடைய மேற்கோள் அதாவது அவர் படங்களை சொன்ன கொட்டேஷன் எல்லாம் யூஸ் பண்ணுவார் யூஸ் பண்ணி பண்ற மாதிரியான ஒரு வித்தியாசமான கதை இதை அவங்க பண்ணி வச்சிருந்தவங்க கேட்டவங்க ரொம்ப இம்ப்ரஸ் ஆச்சு இந்த கதையை பண்ணலாம்னு டிசைட் பண்ணி பண்ணும்போது அந்த லாக் லைன் வந்து இப்பதான் அந்த ஹோஸ்ட் சொன்ன மாதிரி அவங்க வந்து ரஜினி சார் இப்போ மேடையில பேசுறப்போ அட நம்ம கற்று லாக் லைன் தானே அப்படின்னு பார்த்து நமக்கு சந்தோஷமாக இருந்துச்சு இந்த படத்தில் வந்து சரி வரலை ஆனால் படத்தில் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ரோடு அப்புறம் யாராவது சம்யா வரல அவங்களுக்கும் படத்துல ஒரு முக்கியமான வந்து பார்த்துட்டு போய் ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டண்டான இம்பார்ட்டன்டான ஒரு ரோடு அஃப்கோர்ஸ் வனிதா சத்தம் போட்டாங்கல்ல நான் கிளம்புறேன் ட்ரைலர்ல என் ஷார்ட் இல்லை என்ன அப்படி இப்படின்னு கேட்டாங்க இல்லையா ஆக்சுவலாக நான் பர்பஸாக வனிதா சார் போடல இந்த படத்தில் ஏன் இந்த ட்ரெயிலரில் வேண்டான்னு வேற யாரும் இல்லை நான் தான் காரணம் வனிதா மேடம் நான் எதுக்கு வேண்டான்னு சொன்னேன்னா இந்த படத்தில் அவங்க பண்ணியிருக்க கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு ஒரு இந்த கேரக்டர் என்ன பண்ண போகுது அப்படின்னு ஒரு கீராச்சி கிளப்பிட்டே இருக்கும் படத்துல முக்கியமான இடத்துல அது ஒரு முக்கியமான விஷயத்த போட்ட விட்டுருவாங்க அதுலேருந்து இருந்து தான் படம் கிளைமா ஸ்டேக் அப் ஆகும் இந்த கேரக்டர் தெரிய வேண்டாம் படத்துல இவங்க இருக்காங்கன்னே தெரிய வேண்டாம் அப்படின்னு சொன்னோம் இன்ஃபேக்ட் சொல்ல போனால் நான் அந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு ஹீரோயின்ஸ் ரெண்டு பேர் வந்திருந்தாங்கன்னா அவனியாக கூட்டிருக்கே மாட்டேன் இந்த படத்தில் அவங்க இல்லைன்ற மாதிரியே வச்சுக்கோந்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கூப்பிட வேண்டிய சூழல் வந்துச்சு ஏன்னா வேறு ஆர்டிஸ்ட் இல்லைன்னு அப்புறம் வந்து இவர் நெக்ஸ்ட் படம் பெருக்குலசுன்னு படம் பண்ணுறாரு அந்த படத்தில் வந்து புக்காக இருக்கிற ஹீரோயின் வந்து அம்மன் அந்த காலத்தில் ஜின்னத்தமன் சொல்லுவோம்ல அதுதான் அம்மன் அப்போது வந்து அவங்க வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்தது எனக்கு ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ கனிகா இந்த படத்தை பற்றி இன்னும் நம்ம நிறைய பேசுறதை விட முக்கியமாக அந்த படத்துடைய மியூசிக் பற்றி சொல்லணும் அமரீஷு கிட்டத்தட்ட எனக்கு அவருக்கு சண்டே நடக்கும் நான் எந்திரிச்சி தான் போயிருக்கேன் ஸ்டுடியோவில் இருந்து எழுந்துச்சு அவர் வந்து இறங்க இருங்க ஏங்க பண்ணலாங்க அப்படிம்பாரு அப்படி நல்ல சாங்ஸ் என்னை போட்டு கொடுத்தாரு ரீரிக்கார்டிங்கும் ரொம்ப அருமையா அந்த படத்தை ரீரிக்கார்டிங் பண்ணியிருந்தார் நீங்கள் ட்ரெய்லரை பார்த்துப்பீங்க ஒரு ஃப்ளூட்டில் ஆக்ஷன் ஆக்ஷன் ட்ரெயிலருக்கு ஒரு ஃப்ளூட் பிட்டு வருதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு எனக்கு போட்டு காமிச்சு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த தீம் அவருக்கு அப்படி அவர் ரொம்ப மியூசிக்கைக்கு வந்து மெனைக்கிட்டு இருக்காரு இன்னும் சொல்லப்போனால் அந்த சாங் ஆடும்போதே நான் சொன்னேன் இந்த சாங் நீங்கள் தாங்க பேசப்படுற ஆளாக இருக்கும் சத்யாக்கும் போதே சொன்னேன் ஒரு நல்ல நடிகரும் கூட அவர் ஃப்யூச்சரில் டைரக்டர்ஸ் அவர் யூஸ் பண்ணிக்கோங்க அப்புறம் அவர் திருமலை அவர்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு சினிமா வந்து எல்லாருக்குமே தெரியும் அன்னைக்கு வாரத்துக்கு எப்படி பார்த்தாலும் அஞ்சாறு படம் வருது இன்னும் நான் கூட நேற்று கூட இவர்கிட்ட கேட்டேன் நம்ம ஹீரோட்ட சத்யா இருபத்தில் நிறைய படங்கள்லாம் வருது என்ன மொன கொஞ்சம் தெல்லாமா ப்ரெஸ் மீட்க நீங்கள் கேன்சல் பண்ணலாமான்லாம் நேற்று நான் கேட்டேன் அவர் வந்து எனக்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பியிருந்தார் சார் த்ரீ ஹண்ட்ரட் இந்த படத்துக்கு நான் என்னுடைய எஃபர்ட்டை போட்டேன் சார் முந்நூறு சதவீதம் என்னுடைய எஃபர்ட் அந்த படத்துக்கு போட்டேன் ஆனால் அந்த படத்தை டுவெண்ட்டி செவன்த் ரிலீஸ் பண்ணுவோம் சார் ரிசல்ட்டு என்னங்கிறத நம்ம கடவுள் கையில் விட்டுடலாம் அப்படின்னாரு உண்மையை சொல்லப்போனால் இந்த அப்கமிங்கில் இருக்கிற ஹீரோக்கள் கூட நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறேன் அப்போ அவங்களுக்கு ஒரு ஃபயர் இருக்கும் அந்த ஃபயர் சத்தியாகிட்ட இருக்குது அந்த வேர்க்கையும் அதுக்காக அவர் போடுற எஃபர்ட்டு அவர் பண்ணக்கூடிய ஸ்ட்ரெயின் நைட்டில் அவர் படுத்து தூங்கும் போது மூணு மணி மூன்று மணிக்குள்ளே மெசேஜ் போட்டு படுத்திருக்கிறாரு அவ்வளோ தூரம் அவர் ஸ்டெயின் பண்ணியிருக்காரு தயாரிப்பாளர் வந்து அவருடைய நண்பரும் கூட இப்படி ஒரு நண்பர் ஒரு நண்பருக்காக படம் எடுத்திருக்காரு அதை ஏற்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த படம் சத்தியாவை தமிழ் சினிமாவில் அப்படியே இந்த ஒரே படத்தில் தூக்கிட்டு உச்சத்தில் வைக்க வேண்டாம் ஒரு ரெண்டு படம் அவருக்கு புக்கானால் போதும் அதை பார்த்துட்டு அதுவே எனக்கு கிடைச்ச வெற்றி இந்த படத்தில் எங்கூட பணியாற்றின கேமராமேன் அப்புறம் மியூசிக் டேக்டர் அமரீஷ் எடிட்டர் சுரேஷ் சார் அப்புறம் இந்த படத்தினுடைய அனைத்து டெக்னீஷியன் என்னுடைய உதவியாளர் உட்பட ரொம்ப ஸ்டெயின் பண்ணாங்க எல்லாருக்கும் இந்த மேடையில் நன்றி கூறிக்கொண்டு இப்போது வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகி ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் வந்து அந்த படத்தினுடைய ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிடும் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் அப்படி இந்த படம் கடவுளுடைய அணுக்கிற கண்டால் தெய்வத்தால் ஆகாது என்னும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு கடவுள் கொடுக்காட்ட கூட சத்யா பண்ணிட்டு இருக்க அந்த எஃபர்ட் அந்த முயற்சி அவர் படக்கூடிய அவமானங்கள் இன்சல்ட் அதெல்லாம் தாண்டி அவர் அந்த படத்தை வந்து இன்னைக்கு இந்த மேடை கொண்டு வந்துட்டார் ரிலீஸுக்கு இந்த ரிலீஸில் இந்த படம் வெற்றின்னு ஒரு பேரும் படம் நல்லா இருக்குப்பா படம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு பேரும் கிடைச்சி இந்த படம் சத்தியாவுக்கு மீண்டும் ஒரு படம் புக் பண்ணி கொடுத்தா கூட அது எனக்கு கிடைச்ச வெற்றி நான் சந்தோஷப்பட்டுருவேன் இந்த வந்திருக்க பத்திரிக்கை நண்பர்கள் ஊடகங்கள் எல்லாருமே அவரை அவருடைய உழைப்புக்காக அவருக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த படம் எல்லோரையும் நிச்சயமாக திருப்திப்படுத்தும் படம் பார்க்குறவங்கள அப்படின்னு எனக்கு ஒரு இயக்குநராக நம்பிக்கை இருக்குது மீண்டும் ஒரு நல்ல மேடையில் உங்களை சந்திக்கிறேன் இந்த படத்தை வெற்றி பெற்று வெற்றி பெற செய்யறதுக்கு உங்கள் நீங்கள் கொண்டு போய் சேர்க்குற விஷயந்தான் முக்கியம் அதை சேர்க்கிறீர்கள் எப்பவுமே எனக்கு அந்த பத்திரிக்காவில் அந்த நட்பும் அவருடைய ஆதரவும் இருந்திருக்கு இந்த படத்தில் நடக்கும் எங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றியை கூட விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் 1, <laughs>